சற்று நேரத்துக்கு முன்பு D M K files part three வெளியிட்டிருக்கும். இந்த பார்ட் த்ரீ பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கும். பார்ட் த்ரீ வந்து பார்ட் ஒன் வந்து வெளிப்படையான சொத்து, பார்ட் டூ பினாமி சொத்து, பார்ட் த்ரீ ஒரு டிஎம்கேங்கிற கட்சி எப்படி அப்படிங்கிறத காட்ட ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கும். டூ ஜி கேஸ் நடந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு காலகட்டத்துல எப்படி தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் சிபிஐடியே கூப்பிட்டு சொல்றாங்க, இன்னைக்கு ரைடு வராத நாளைக்கு வா. தமிழ்நாட்டினுடைய நம்பர் ஒன் லீடர் சொல்றாங்க, நாளைக்கு வேண்டாம், நாளானைக்கு மீனவர்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க இலங்கைக்கு எதிர்த்து, நாளானைக்கு ரைடு பண்ண அந்த நியூஸ் ரெண்டையும் கலந்து மீனவர்கள் நியூஸ் ஆக்கி விட்டுறலாம், அப்ப ரைடு வர சொல்லு. எப்படி மக்களை முட்டாளாக்குவதுன்னு அரசியல்வாதிகள் பேசுறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரி நம்ம நியூஸ் கொடுத்தா இப்படி தாய் அவன் ஏத்துக்குவான். சோ பார்ட் ஒன் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கிறோங்க. டி ஆர் பாலு அவர்களும் தமிழ்நாட்டினுடைய சீனியர் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் பேசின டேப் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். பதினோரு டேப்புகள் ரிலீஸ் பண்ண போறோம். இது குறிப்பாக எந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல திமுகவினுடைய பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக்கை காட்டணும். பெரிய ரிஸ்க் தாங்க, we are taking that risk. இதை காட்டணும். நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா கொரில்லா தாக்குதல் நடத்த வேண்டியிருக்கு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் இது கொரில்லா அட்டாக் தான். காரணம் இதை காட்டணும், மக்களுக்கு புரியும். சீஃப் செக்ரட்டரியும் இன்டெலிஜென்ஸ் சீஃப் என்ன பேசினாங்க நீ கேட்கணும். It will come. Chief மினிஸ்டருடைய பர்சனல் செக்ரட்டரியும் டூ ஜி ராஜா என்ன பேசினாங்க, you should listen. T R Baalu அவர்களும் சிபிஐ டைரக்டரும் என்ன பேசினாங்க, you should listen. ஆனால் எங்களை பொறுத்தவரை DMK பார்ட் த்ரீ என்பது தமிழக அரசியலை பூரணமாக மாற்றக்கூடிய முழு சக்தி இருக்கிறது என்று நாம் நம்புகின்றோம். நாங்கள் அதில் தெளிவாக இருக்கின்றோம். தமிழக அரசியலை சுத்தப்படுத்தும் வரை பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஓயாது. கடினமான பாதை, நீண்ட பாதை, நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரச்சனை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். என்ன வந்தாலும் நிற்போம். ஆனால் இத்தனை நேரமா நம்ம பேசுறது நடக்கணும். நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தி ஒழித்து கட்டப்பட வேண்டும். அதிலே தெளிவாக இருக்கின்றோம். எங்களுக்கு மற்றவங்களோட சண்டை இல்லைங்க. நாங்க மெக்ராவை ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். நாங்க நெட் பவுலருக்கெல்லாம் சண்டை போட ரெடியா இல்லை. மெக்ரா face, you want to face McGrath, நீ பவுன்சர் போட நாங்க பாக்குறோம், நீ ஃபோர்த் ஸ்டம்ப் லைன் போடு நாங்க கிரிக்கெட் ஆடுறோம். நெட் பவுலர்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, அது உங்களுக்கும் தெரியும். நிச்சயமாக தமிழக அரசியல் மாறும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு.